வணக்கம். நம்மளுடைய கலாஞ்சியம் சமூக வானொலியின் சார்பாக நிறைய சிறப்பு நிகழ்ச்சிகளை நம்ம சிறப்பாக கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இதுவும் ஒரு சிறப்பு நாள் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இன்னைக்கு தமிழர் திருநாளான பொங்கல் திருநாள். இந்த பொங்கல் திருநாளை பத்தி நிறைய தகவல் நமக்கு முழுமையா தெரியறதே கிடையாது. இதுல என்ன விஷயங்கள்லாம் அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக நம்ம மறந்து போன நிறைய தகவல்களை நினைவுபடுத்துறதுக்காக இங்க ஒருத்தவங்க இணைஞ்சிருக்காங்க. அவங்க நாலு வேதபதியை சார்ந்த திரு ரவிக்குமார் அவங்க. வாங்க நேயர்களே, இப்ப அவங்க என்ன தகவல்கள் சொல்றாங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். கலாஞ்சியம் வானொலி நேயர்களுக்கு என் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அற்புதமான இந்த பொங்கல் திருநாளில் அற்புத நிகழ்ச்சியை காணொலி மூலம் வானொலி மூலம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. அந்த பொங்கலுடைய மிகப்பெரிய உன்னதம் என்னவென்றால், பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது நம்மளுக்குள்ள உற்சாகத்தையும் உன்னதத்தையும் பரிமாறக்கூடிய ஒரு அற்புத திருநாள். பொங்கலை 300 காலத்தில் புராதன காலத்தில் 27 நாட்களாக இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது தான் சுருக்கி இப்போ நம்ம இந்த பொங்கல் திருநாளாக கொண்டாடுகிறோம். இப்போ இந்த பொங்கல் திருநாளுடைய மிகப்பெரிய உன்னதம் என்னென்னா, நம்ம விட்டு போன உறவுகளை புதுப்பிக்கக்கூடிய விஷயம். இப்போ உறவுகள் பிரிந்து போகிறார் என்றால், நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை சில சம்பிரதாயங்கள் சில சமுதாயத்தினர்கள் வரிசைன்னு ஒன்று அக்கா தங்கச்சி அத்தைமார்கள் இவர்களுக்கு கொடுக்க வைக்கிறார்கள். அப்போ உறவுகளுக்குள்ளே தங்களுக்கு நெருக்கம் உருவாக்கக்கூடிய ஒரு விஷா, சிறுவர்களுக்கு குதூகல விஷா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோமாதாவுக்கு பூஜை செய்யக்கூடிய விஷா, நம்ம இயற்கையோடு இணைந்து இந்த பிரபஞ்சத்தில் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசியும் ஜொலிக்கணும்னா இருக்கக்கூடிய சூரியனுக்கு கடவுளாக திருநாளாக கொண்டாடக்கூடிய விஷா. அற்புதமான இந்த விஷாவை இந்த நேரத்திற்கு 2024க்கு இது நம்மளுக்கு தேவை. இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் வாலிபர்களுக்கும் வீட்டில் இருக்கிற பெரியோர்களுக்கும் சிறுவர்களுக்கும் உகந்த விஷாவாக நம்மளை தமிழ் சமுதாயம் கொடுத்திருக்கு தமிழர் திருநாளாக. அப்ப இந்த விஷாவை நாம் கொண்டாடுவோம். பொங்கலோ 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 என்று உள்ளத்திலே பொங்கி எழுவோம். நம்ம வீட்டில் இருக்கிற பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற முறையிலே நம்ம அகத்திலும் புறத்திலும் அற்புதத்தை உருவாக்கக்கூடிய அற்புத ஆண்டாக இந்த பொங்கல் திருநாள் இந்த நாளுக்கு இப்போ உள்ள இளைஞர்களுக்கு மிக அவசியமான பொங்கலாக இது உருவாக்கப்படுகிறது. அதனால் பொங்கலை எங்கிருந்தாலும் வந்து கொண்டாடுங்கள், குதூகலிங்கள்.
இந்த பொங்கல் திருவிழாவை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஊர்களில் வந்து ஒரு 4 நாள் கொண்டாடக்கூடிய வழக்கம் வந்து இருக்கு. இந்த முதலாவதாக கொண்டாடக்கூடிய இந்த போகி, இந்த பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவன கால வகையினாலே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போகியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுல உள்ள உண்மையான தகவல் என்ன? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
நம்ம இந்த பொங்கல் திருநாள் கூட இந்த மார்கழியில போகி பண்டிகைன்னு ஒன்று அற்புதமான திருநாளை கொண்டாடுகிறோம். போகி பண்டிகைன்னு ஒன்று இருந்தால்தான் பொங்கல் மணக்கம். ஏன்னா வீட்டில் சுத்தம் பண்ணணும்ல, வீட்டை சுத்தம் பண்ணிட்டு வர்றதுக்காக ஒரு விஷாவை எடுத்தக்கூடிய நன்னாள் இது. போகி பண்டிகை வெவ்வேறு தேசங்களே வேறு விதமாக கொண்டாடப்பட்டாலும் நம்மளுடைய தமிழ் நாட்டில் நம்மளுடைய தமிழ் பாரம்பரியத்தில் வீட்டை சுத்தம் பண்றதாக வைத்திருக்கிறார்கள். அப்ப அந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா, மார்கழியில் இருக்கிற உங்க வீட்டில் இருக்கிற பெண்கள் இருந்திருந்தால் வீட்டு வாசலிலே கொஞ்சம் சுத்தம் பண்ணி கோலம் படுற விதத்தை சொல்லி கொடுங்கள். உங்க வீட்டில் உள்ள வண்ண கோலங்கள் உங்க வீட்டில் போடக்குள்ள அந்த மார்கழி மாசம் நுண்துளிகளோடு தென்றல் சேர்ந்து மனம் வீசும் ஒரு வகை சாரல் வரக்கூடிய அற்புத திருநாள் இந்த மார்கழி. அந்த மார்கழியில அதிகாலை பொழுதுல இங்க எழுந்திருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள் ஒரு மிகப்பெரிய ஆற்றல் உள்வாங்கக்கூடிய தன்மை இருக்கும். அதுவும் மார்கழியில என்ன மிகப்பெரிய விசேஷம்னா, இந்த தேவாதி தேவர்கள் கண் விழிக்கக்கூடிய துயில் எழும்பக்கூடிய அற்புத நாளாக தேவர்களுக்கு இது விடியற்காலை பொழுதாக வர்ணிக்கப்படுகிறது. அதனால தேவர்கள், தேவாதி தேவர்கள் இறைவனே விழிக்கக்கூடிய நாள் எப்படியாக தான் இருக்கும். அதனால மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் இறைவனே சொல்லுவார். அதனால மார்கழி போகி பண்டிகை கொண்டாடுவது மிகப்பெரிய அற்புதம். இது நம்ம வீட்டில் இருக்கிற பழைய வீட்டில் இருக்கிற துணிகள், பாய் மற்றும் நம்ம வீட்டை சுத்தம் பண்ணுறது, இது எல்லாமே சூப்பராக இருந்தாலும் அற்புதமாக இருந்தாலும் நம்மளுடைய எண்ணங்கள் சுத்தம் பண்ணணும். நம்மளுக்குள்ள நல்ல எண்ணங்கள் உருவாகணும், நம்மளுக்குள்ள நேர்மை உருவாகணும், நம்மளுக்குள்ள ஒழுக்கம் உருவாகணும், அன்பு பிரதானமாக இருக்கணும். இப்போ இது எல்லாமே ஒன்று சேர்த்து எப்படி பண்றோம்? வெல்லம், அரிசி, பால், நெய் இதோடு சேர்த்து கலந்து சர்க்கரை பொங்கலாக இறைவனிட்டே படைத்தால் இறைவனுடைய அற்புதமான அருளாசி கிடைக்கும். இதுதான் போகி பண்டிகையுடைய தற்பரியும் தத்துவம். அதனால தான் போகி பண்டிகையை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பண்டிகையும் மார்கழி மாசத்துல ஏற்படுகிற ஒரு மிகப்பெரிய அற்புதமான திருநாள்.